அனைவருக்கும் ஆடிப்பூரம் நல்வாழ்த்துக்கள். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று ஆடிப்பூர விழா. அனைத்து மாதங்களில் பூரம் நட்சத்திரம் வந்தாலும் ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரத்திற்கு தான் தனி சிறப்பு உண்டு. பன்னிரு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்து ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் தான் என சொல்லப்படுகிறது. மகாலட்சுமியின் மறு அவதாரமான ஆண்டாளின் அவதாரத்தினையே ஆடிப்பூரம், ஆண்டாள் ஜெயந்தி என பலவிதமான பெயர்களில் கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு ஆடிப்பூர விழா ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை வருகிறது. அம்மனுக்கு எதற்காக வளையல் படைக்க காரணம் என்ன, இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அம்மனுக்கு ஆடிப்புறத்தன்று வளைகாப்பு நடத்துவதற்கு காரணம் என்னன்னா, ஒரு கதை சொல்றாங்க. முன்னொரு காலத்தில் ஆடி மாதத்தில் அம்மனுக்கும் சிவனுக்கும் திருவிழா நடத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. திருவிழா முடிஞ்சதும் கூட்டம் அனைத்தும் சென்ற பிறகு அந்த இடத்தில் கர்ப்பிணி பெண்மணி ஒருவர் வந்துள்ளார். சற்று ஓய்வு எடுப்பதற்காக அமர்ந்த அந்த பெண்ணிற்கு பிரசவ வலி ஏற்பட்டது. ஆனால் அங்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. இருந்தாலும் அம்பிகையின் பக்தையான அந்த பெண் அன்னை பராசக்தியே தனக்கு உதவ வருவாள் என தீவிரமாக நம்பினாள். அதன்படி அம்பிகையும் மருத்துவச்சி உருவத்தில் வந்து அந்த பெண்ணிற்கு பிரசவம் பார்த்தாள். வந்திருப்பது பார்வதி தேவிதான் என்பதை உணர்ந்த அந்த பெண் தனக்காக அம்பிகை வந்த இந்த நாளை அனைவரும் கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அந்த பெண்ணிற்கு அம்பிகை அளித்த வரத்தின்படி இந்த நாளில் அம்பிகைக்கு வளைகாப்பு நடத்தி வழிபடுபவர்களுக்கு வேண்டும் வரங்கள் கிடைக்கும், அன்னையின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆடிப்பூரத்தின் சிறப்புகள் என்னன்னு பார்த்துடலாம். ஆடிப்பூரத்தில் அம்பாளின் அருளை பெற ஆடிப்பூரம் நாளில் அம்பாளுக்கு அணிவித்த வளையல்களில் இரண்டு வாங்கி பெண்கள் அணிந்து கொண்டால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஏற்படும். பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல இருக்கிற அம்மன் படத்திற்கு வளையல்களில் மாலையை கட்டி அணிவிக்கலாம். இப்படியெல்லாம் பண்றதுனால கண்டிப்பா வந்து அம்பாளோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.